இன்னைக்கு நம்மளுடைய சண்டே ஸ்டார்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kamal haasan அவர்கள் அண்ட் ரஜினிகாந்த் அவர்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அவர்களுடைய டிரெக்ஷன்ல ரிலீஸ் ஆன ஒரு படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்த போதே பயங்கரமா டாக் ஆஃப் the டவுனா இருந்த ஒரு படம் தான் இந்த ஒரு திரைப்படம். கபாலி படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மலேசியால ஒரு பெரிய டானா இருப்பாரு. ஒரு சில காரணத்துக்காக வந்து அவர் ஜெயிலுக்கு போயிருப்பாரு. திரும்ப வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு வந்து தெரிய வருது அவருடைய ஒய்ஃப் வந்து இறந்து போல, அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒய்ஃப் தான் வந்து ராதிகா ஆப்டே. ஸோ அவங்கள தேடி தான் வந்து இந்த படத்துல வந்து அவர் போவார். கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா, அண்ட் அதை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைனாக எடுத்திருப்பாங்க. ஆல்சோ இந்த படத்துல வந்து ஒரு மியூசிக் கண்டிப்பாக ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக மியூசிக் கம்போசிஷன் பண்ணியிருப்பாங்க சந்தோஷ் நாராயணன். ஸோ இப்போ இந்த படத்துல உங்களுக்காக ஒரு சூப்பரான சாங் வருது பாருங்க.
ஆயிரம் கோடி முறை நான் தினம் இறந்தேன்.
அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ். அதாவது வந்து ஒரிஜினல் படத்தை விட ரீமேக் செய்யப்பட்ட ஒரு படம் வந்து இவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் தாங்க. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய அப்பா அம்மாக்காக ஒரு ஃபேக்கான ஒரு டாக்டராக வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக நடிச்சிருப்பாரு kamal haasan அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பேரலாக பார்த்தீங்கன்னா ஸ்னேகா நடிச்சிருப்பாங்க, பிரகாஷ்ராஜ் அவர்கள் இருப்பாங்க, அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா பிரபு அவர்கள், நாகேஷ், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. முக்கியமாக கிரேசி மோகன் அவர்களுமே வந்து ஒரு சூப்பரான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஆல் டுகெதர் இந்த படம் பயங்கர என்டர்டெய்னிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் போகும். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இவ்வளோ வருஷங்களானாலுமே இப்பயுமே இந்த படத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கும். அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிரேசி மோகன் அவர்களுடைய ரைட்டிங் தாங்க. ஆல்சோ இந்த படத்தில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரத்வாஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன். ஸோ இப்போ இந்த படத்துல வந்து உங்களுக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அவர்களுடைய டிரெக்ஷன்ல ரிலீஸ் ஆன காலா படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ காலா அதாவது கரிகாலன் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாண்டே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. அதாவது ஃபேமிலி பாண்டை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கஸ்தூரிக்கும் இவர்களுக்கும் உண்டான அந்த ஒரு கெமிஸ்ட்ரியுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். பேரலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காஸ்க்காக வந்து இவர் போராடுவார், அது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன். இந்த படத்தை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ற மாதிரி வந்து சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய மியூசிக்குமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு அழகான சாங் வருது பாருங்க.
பூவாக என் காதல் தேனூறுதோ.
அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன வேட்டையாடு விளையாடு படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்த வேட்டையாடு விளையாடு அப்படிங்கிற இந்த படத்தினுடைய டைட்டிலே வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய சாங்ல இருந்து தான் இந்த டைட்டில் வந்து அவங்க எடுத்து வச்சாங்க அப்படின்னு ஜிவிஎம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த படத்தினுடைய ஒரு ஃபன் ஃபேக்ட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஜிவிஎம் அவர்கள் ஒரு காப் ஸ்டோரி எடுக்கிறாங்க அப்படின்னாலே பயங்கர விறுவிறுப்பாகவும் த்ரில்லிங்காகவும் போகுங்க. ஸோ இந்த படத்துல வந்து பயங்கர மாசான ஒரு ஓப்பனிங் சீன்ல தான் வந்து kamal haasan அவர்கள் வந்து காட்டியிருப்பாங்க. அந்த டைலாகே பயங்கரமா இருக்கும் மாசா. பேரலா பார்த்தீங்கன்னா kamal haasan அவர்களுடைய கேரக்டரைசேஷன் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆன்டகனிஸ்ட் அவர்களுடைய கேரக்டருமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல ரெண்டு ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. அதுல ஒரு ஹீரோயினா வந்து ஜோதிகா அவர்களுமே நடிச்சிருப்பாங்க.
ஆல் டுகெதர் இந்த படத்தை வந்து என்ஹான்ஸ் பண்ண இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் அண்ட் பிஜிஎம் தாங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன்ல ஒரு அழகான சாங் வருது பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலையிதே மெல்ல மெல்ல இருளுதே.
அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன பேட்ட படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து அவருடைய நடை, பாவனை, அவருடைய டயலாக் டெலிவரி ஆல் டுகெதர் பயங்கர மாசா காட்டியிருப்பாங்க. கண்டிப்பா வந்து இந்த படம் வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் படங்க. ஸோ இந்த படத்துல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இருப்பாங்க, பாபி சிம்ஹா இருப்பாங்க, விஜய் சேதுபதி, நவாசுதீன் சித்திக்கி இருப்பாங்க, த்ரிஷா, அது மட்டும் இல்லாம சிம்ரன், இன்னும் நிறைய பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டரைசேஷனுமே வந்து சூப்பரா இருக்கும் இந்த படத்துல. இந்த படம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு வார்டனா தான் வந்து இவரை காமிச்சிருப்பாங்க. ஆனா இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஆல்சோ பயங்கர நிறைய மாசான சீக்வன்ஸ்மே இந்த படத்துல வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல வந்து யார் மியூசிக் கம்போசிஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான். ஸோ இப்போ இந்த படத்துல வந்து ஒரு மாசான சாங் வருது, பார்த்து வைப் பண்ணுங்க.
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே.
அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் படத்தை பத்தி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ kamal haasan அவர்கள் கூட நடிச்ச ஹீரோயின்ஸ்லேயே one of the favourite pairs அப்படின்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பா வந்து kamal haasan அண்ட் கௌதமி இந்த ஒரு பேர் இருக்குங்க. ஸோ இந்த படத்துலயுமே இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி ஸ்டோரியா தான் இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் போக போக பயங்கர சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் எல்லாம் கலந்த ஒரு பயங்கரமான ஒரு டிராமாவா தான் வந்து இந்த படம் முழுக்க டிராவல் ஆகும். ஒவ்வொரு சீனுக்குமே வந்து அடுத்தடுத்த சீனோட ஒரு கனெக்ஷனுமே இந்த படத்துல இருக்கும். கடைசியில பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸோட இந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து கௌதமி அண்ட் ஆல்சோ kamal haasan இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லா யூனிக்காகவும் அது மட்டும் இல்லாம இந்த ஓல்ட் ஸ்கூல் ரொமான்ஸ் மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு அழகான சாங் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கோம், பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து ஒரு காப்பா வந்து நடிச்சிருப்பாரு ரஜினிகாந்த் அவர்கள். அண்ட் அவருக்கு பேர அதாவது ஒய்ஃபா வந்து மஞ்சு வாரியருமே நடிச்சிருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரஸ்மெண்ட் கேஸ் வரும். ஸோ அது ரிலேட்டடா ஒரு பர்சனை வந்து இவர் கொலை பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் அவருக்கும் அந்த ஹாரஸ்மெண்ட்டுக்கும் வந்து சம்மதம் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரியலான கல்பிரிட் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன். அது கண்டுபிடிக்க வந்து ஃபஹத் ஃபாசில் அவர்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து துஷாரா விஜயனுமே நடிச்சிருப்பாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்களுமே வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ கடைசியில இந்த ஒரு கேஸை சால்வ் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன். ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து பயங்கரமா ஹிட்டான ஒரு சாங் வருது, பார்த்து வைப் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன் பாத்தீங்கன்னா நிறைய படத்தினுடைய கனெக்ஷனா தாங்க இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. எல்சியூல கண்டிப்பா ஒரு முக்கியமான படம் தான் விக்ரம் அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் மூவி. Because இந்த படத்துல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் kamal haasan அவர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபஹத் ஃபாசில் இருப்பாங்க, விஜய் சேதுபதி அவர்கள் இருப்பாங்க, அர்ஜுன் தாஸ் இருப்பாங்க.
முக்கியமா வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டா வந்து சூர்யா அவர்களுமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து அடுத்த படத்துக்கான ஒரு கனெக்ஷனுமே இந்த படத்துல கிளைமேக்ஸ் வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து ஆல் டுகெதர் பயங்கரமான ஒரு சூப்பர் ஹிட்டான படமும் கூடங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல மாசா பிஜிஎம்லாம் போட்டிருப்பாரு அனிருத் அவர்கள். ஸோ இப்போ உங்களுக்காக ஒரு சூப்பரான சாங் வருது, பார்த்து வைப் பண்ணுங்க.
நடுங்குதே உன்னையும் ஏந்திடவே.